ஹலோ, ரம ரம புப்போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். அந்த யோகி நீல வாக்கில் ஏதோ எழுதுகிறார். அவர் முடித்ததும் நான் சாய்ந்து எங்கள் மொழிபெயர்ப்பாளரிடம் அதை கொடுக்கிறேன். புரிந்து கொள்ள என்ன இருக்கிறது? அவர் மெதுவாக மொழிபெயர்க்கிறார். எழுத்தை புரிந்து கொள்வது கடினம். பிரபஞ்சம் பிரச்சனைகளால் நிறைந்துள்ளது. நான் திகைப்புடன் மீண்டும் இணைந்தேன். முனிவரின் உதடுகளை சுற்றி இப்போது ஒரு சிறிய ஏளனமான புன்னகை விளையாடத் தொடங்குகிறது என்று நான் நினைக்கிறேன். உன் சுயத்தையே நீ புரிந்து கொள்ளாததால், அவர் கேட்கிறார், பிரபஞ்சத்தை புரிந்து கொள்ள முடியும் என்று நீ எப்படி நம்ப முடியும்? அவர் என் கண்களை நேராக பார்க்கிறார். அவரது நிலையான பார்வைக்கு பின்னால் சில ஆழமான அறிவு இருப்பதாக நான் உணர்கிறேன். அவர் இடைவிடாமல் கவனமாக பாதுகாத்து வரும் சில ரகசியங்களின் குவியலாக. இந்த விசித்திரமான எண்ணத்தை என்னால் விளக்க முடியாது. ஆனாலும் நான் மிகவும் குழப்பம் அடைந்துள்ளேன் என்று மட்டுமே நான் அடுத்து சொல்ல முடியும். அப்படியானால் தூய தேனின் கனமான நிறை உங்களுக்காக காத்திருக்கும் போது அறிவு தேனின் துளிகளை மட்டும் உறிஞ்சும் தேனீ போல நீங்கள் ஏன் சுற்றி சுற்றி திரிகிறீர்கள்? இந்த பதில் என்னை தூண்டுகிறது. சந்தேகமே இல்லாமல் இது ஒரு கிழக்கத்திய மனிதருக்கு போதுமானது. அதன் மர்மமான தெளிவின்மை ஒரு கவிதையாக என்னை வசீகரிக்கிறது. ஆனால் வாழ்க்கையின் சில பிரச்சனைகளை தீர்க்கும் ஒரு பயனுள்ள பங்களிப்பை நான் தேடும்போது என்னை மங்கலாக்குகிறது. ஆனால் எங்கே தேடுவது? உன் சுயத்தை தேடு, அதில் ஆழமாக மறைந்திருக்கும் உண்மையை நீ அறிவாய் என்று பதில் வருகிறது. ஆனால் அறியாமையின் வெறுமையை மட்டுமே நான் காண்கிறேன் என்று நான் தொடர்ந்து கூறுகிறேன். அறியாமை உங்கள் எண்ணங்களுக்குள் மட்டுமே உள்ளது என்று அவர் சுருக்கமாக எழுதுகிறார். மன்னிக்கவும் ஐயா, ஆனால் உங்கள் பதில் என்னை இன்னும் அறியாமையில் ஆழ்த்துகிறது.
முனிவர் உண்மையில் என் மன உறுதியை பார்த்து புன்னகைக்கிறார். அவர் சிறிது நேரம் தயங்கி புருவங்களை சுருக்கி பின்னர் எழுதுகிறார். நீங்கள் உங்கள் தற்போதைய அறியாமையில் உங்களை நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போது உங்களை மீண்டும் ஞானத்தில் சிந்தியுங்கள். இது சுய புரிதலுக்கு சமம். சிந்தனை என்பது ஒரு மனிதனை ஒரு மலை சுரங்கப்பாதையின் இருளில் கொண்டு செல்லும் காளை வண்டி போன்றது. அதை பின்னோக்கி திருப்புங்கள், நீங்கள் மீண்டும் வெளிச்சத்திற்கு கொண்டு செல்லப்படுவீர்கள். அவருடைய வார்த்தைகளை பற்றி நான் யோசித்து பார்க்கிறேன். அது இன்னும் எனக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கிறது. இதை பார்த்த முனிவர் திண்டுக்காக சைகை செய்து பென்சிலை சில கணங்கள் காற்றில் நிறுத்தி விளக்குகிறார். இந்த சிந்தனையை பின்னோக்கி திருப்புவதன் தான் உயர்ந்த யோகா. இப்போது உங்களுக்கு புரிகிறதா? மிகவும் மங்கலான வெளிச்சம் எனக்குள் விழத் தொடங்குகிறது. இந்த விஷயத்தில் போதுமான நேரம் கொடுக்கப்பட்டால் நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியும் என்று நான் உணர்கிறேன். எனவே இந்த விஷயத்தை அதிகமாக அழுத்த வேண்டாம் என்று நான் தீர்மானிக்கிறேன். நான் அவரை பார்க்க மிகவும் ஆர்வமாக உள்ளேன். திறந்த வாயிலை பயன்படுத்தி எங்களுடன் நுழைந்து சேர ஒரு புதிய விருந்தினரின் வருகையை நான் கவனிக்கவில்லை. அவர் என் காதில் ஒரு விசித்திரமான கருத்தை சுவாசிக்கும் போதுதான் அவரது இருப்பை நான் உணர்கிறேன். ஏனென்றால் அவர் என் பின்னால் உடனடியாக அமர்ந்திருக்கிறார். முனிவரின் பதிலில் நான் குழப்பமடைந்து அவரது வார்த்தைகளின் மர்மமான ரகசிய தன்மையை கண்டு சற்று ஏமாற்றமடைந்து ஒரு மர்மமான முணுமுணுப்பு என்னை அடைகிறது. அதன் வார்த்தைகள் சிறந்த ஆங்கிலத்தில், நீங்கள் காத்திருக்கும் பதிலை என் எஜமானர் உங்களுக்கு வழங்க முடியும். நான் தலையை திருப்பி அந்த ஊடுருவும் நபரை பார்க்கிறேன். அவர் 40 வயதுக்கு குறைந்தவர். காவி நிற அங்கி அணிந்திருந்த ஒரு மனிதர். நன்றி, வணக்கம். ரம ரம பூ போட்டு.